வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி என்ன சமையல் செய்யலாம்? இன்றைக்கி 2 பேருக்கான சமையல் தாங்க. அதனால் என்ன பண்ணலான்ட்டு யோசனை பண்ணணும். இந்த தினைக்கும் சாதம் சாப்பிட்டு போர் அடித்து போயிடுத்துங்களா? சரி, பரோட்டா அது செஞ்சு பார்க்கலாம், ஹோட்டலில் வாங்கலான்னு முதல் பிளான் போட்டோம். வேண்டவே வேண்டாம், வீட்டிலே நான் செஞ்சிடுறேன்னு சொல்லிட்டு உடனே செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. சன்னாவை மடமடன் காலையிலேயே வேக வச்சுட்டேங்க. தேங்காய் சேர்க்கலை, ஏன்னா நைட்டு வரைக்கும் எனக்கு வேணும். பொண்ணு மாப்பிள்ளையும் வருவாங்க, அவங்களுக்கும் சேர்த்து செஞ்சு வச்சுருக்கேன். நைட்டுக்கு வேணுன்றதுனால தேங்காய் சேர்க்காத அரைச்சி விட்ட சன்னா போட்டு சால்னா குழம்பு சூப்பராக அருமையாக வச்சு முடிச்சிட்டேங்க. மைதா மாவை நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு ஊற வச்சுட்டேங்க. 2 மணி நேரம் ஊறினதும் பரோட்டாவாக திரட்டி போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் ஆம்லேட்டு சுட சுட போட்டு கொடுத்துட்டேன். பச்சை வெங்காயம் அதோட தயிர் பச்சடி ஆம்லேட்டு சூடாக போட்டுட்டேனுங்களா. பரோட்டாவை பிச்சு போட்டு லேயர் லேயராக அருமையாக வந்தது. அதில் சால்னா குழம்பை எடுத்து அவர் மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றினார். ஊற்றி எடுத்து வச்சு சாப்பிட்டாரு. ரொம்ப அருமையாக இருந்தது. ஹோட்டலை போல் வீட்லேயும் நம்மளும் பண்ணலான்றத அவர் இன்றைக்கி தாங்க தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு 2 பரோட்டா, பச்சை வெங்காயம், தயிர் பச்சடி, சால்னா, வெஜ்ஜு ஆம்லேட்டு. நான் எக்கெல்லாம் சாப்பிட மாட்டேன். வெஜ்ஜு ஆம்லேட் செய்கிறது ஈஸி தான். கடலை மாவு, மைதா மாவு, வெங்காயம் இருந்தால் போதும். முட்டை அடிக்கிற மாதிரி மாவை கொஞ்சம் இட்லி மாவு, தோசை மாவு பதத்தில் நீங்கள் நல்லா ஸ்பூனில் அடிச்சிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சீரகத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள், அவ்வளோதாங்க. தனி மிளகாய் தூள் எல்லாமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்து நல்லா அடித்து தோசை தவாவில் ஊற்றி எடுத்து சாப்பிடுங்க. சுட சுட முட்டைக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியாதங்க. நல்லா அருமையாக இருக்கும். இன்றைக்கி மத்தியானம் நாங்கள் சமையல் இதுதான். பரோட்டாவும் முட்டை ஆம்லெட், வெஜ் ஆம்லெட், சால்னா, பச்சை வெங்காயம், தயிர் பச்சடி தான். உடம்புக்கு கெடுதின்னு சொல்லிட்டு பரோட்டா எப்போவுமே வெளியிலையும் ஹோட்டல்லையும் வாங்குறத நாங்கள் எப்பயோ தவிர்த்துட்டோம். ஆனால் ஆசைப்பட்டதை எப்பாவது ஒரு சமயம் சாப்பிட்றதுல தப்பே கிடையாதுங்க. அதனால் கடையில் வாங்குறத தவிர்த்துட்டு அதே ஸ்டைலில் வீட்டிலே நான் பண்ணி கொடுத்துட்டேன். அருமையாக இருந்தது என்று எங்கள் வீட்டுக்காரோட பாராட்டையும் பெற்றுட்டேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். எத்தனையோ முறை நான் பரோட்டா எப்படி செய்கிறது, சாஃப்டாக செய்கிறது வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். Chinna Kurippu சேனலில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நேற்றைய தினம் சமையல் வீடியோ போடலை. நேற்றைய தினம் நான் சமையல் பண்ணது வந்து பூண்டு சாம்பார் வெங்காயம் போட்டு ஒரு தொக்கு வச்சிட்டேங்க. அவரைக்காய் கொஞ்சமாக தான் இருந்தது. அதோடு நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு, அவரைக்காய், உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் கொஞ்சம் இருந்தது, மூணுத்தையும் சேர்த்து ஒரே காய் பொரியலாக பண்ணிட்டேன். அடுத்து தயிர், தக்காளி மிளகு ரசம். அதுதான் நேற்று எளிமையான சமையல். இதோட அப்பளம் சுட சுட சாப்பிடும்போது சுட சுட சாதம், அப்பளம். அருமையான சமையல், எளிமையான சமையல். இந்த வீடியோ உங்களுக்கு சமையல் டிப்ஸ் பார்த்துடலாங்களா? சமையல் டிப்ஸில் கொஞ்சமாக ஒரு காய் இருந்ததுன்னா வேறு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சமைச்சிட்டு கொஞ்சம் காய் எடுத்து வைக்கிற பழக்கம் உண்டு. எல்லா காயும் மொத்தமாக போட்டு ஒரே பொரியலாக பண்ணிவிடுங்க, வேலை மிச்சமாயிடும், காயும் வீணாகாது. அடுத்து வந்து குழம்பே என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா தக்காளியும் வெங்காயம், பெரிய வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஏதாவது போட்டு பூண்டு தொக்கு இல்லைன்னா பூண்டு குழம்பு மாதிரி டக்குன்னு வச்சு முடிச்சிடலாம். ஈஸியான சுலபமாக செய்யக்கூடிய சமையல். தக்காளி ரசம். ரசம் வந்து டெய்லி வைக்கிற பழக்கம் இல்லை, எப்பாவது வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க ரசப்பொடி அரைச்சி வச்சுக்கோங்க. எப்பாவது தேவைன்னும் போது டக்குன்னு நம்மளே வந்து ஹோம்மேடு ரசப்பொடி, ஹோம்மேடு சாம்பார் பொடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளே வந்து எடுத்து போட்டு நம்ம வந்து உடனே சட்டுன்னு 10 நிமிஷத்தில் ரசமும் சாம்பாரும் வச்சு முடிச்சிடலாம். நன்றி.